ظن وأرى المن اشتهر ولا أرى من عن إذا القصد ظهر.
في باب ظن وأرى المنع اشتهر ولا أرى من عن إذا القصد ظهر.
وما سوى النائب مما علقا بالرافع النسب له محققا.
وما سوى النائب مما علق بالرافع النسب له محققا.
இங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த லன்னவுடைய பாடம் இருக்குல்ல, அஃபால குலூபு, அதுல ரெண்டாவது மஃபூல நாய் ஃபாயிலாக்குவது தடயம். விளங்குதான்னு கேட்டேன். அஃபால குலூப் இருக்குல்ல, லன்னவுடைய பாடம், லன்னனாலே அஃபால குலூப் தானே.
ஆமா.
ஆ
அதுல ரெண்டாவது மஃபூல நாய் ஃபாயிலா நிப்பாட்டுறது தடை. முந்தினது தான் வந்து என்ன செய்யணும், நாய் ஃபாயில் ஆக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும், ரெண்டாவது மஃபூல் ஆக்கிட வேண்டியதுதான். ரெண்டாவது நாய் ஃபாயில் ஆக்கக்கூடாது. அதே மாதிரி அரா அயலமே இருக்குல்ல, மூணு மஃபூலை தேடக்கூடியது, அதுலையும் ரெண்டாவதையும் மூணாவதையும் நாய் ஃபாயில் ஆக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட்டை தான் நாய் ஃபாயில் ஆக்கணும் முதல் மஃபூலை, அது பிரபல்யம். ஆனால் ஏன்டா அப்படிலாம் கிடையாது, நோக்கம் தெரிஞ்சிருச்சுன்னா எதனால என்ன செஞ்சுக்கலாம்,
நாய்
நாய்ஃபலா
நாய் ஃபாயிலா ஆக்கலாம் அப்படின்னு முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க.
ஃபைலாய்
ஆனா பிரபல்யமான செய்தி என்னதுதான், அபால குழுவுல ரெண்டாம் மஃபூல நாய் ஃபாயில் ஆகக்கூடாது, அரா அலமோல ரெண்டையும் மூணையும் நாய்
أرى على
மூணே ஆ ஆக்கக்கூடாது.
ஃபாயில் ஆக்கக்கூடாதுங்கிறத பிரபல்யம் நவீன்கள். ஆனா ஏன்டா அப்படிலாம் கிடையாதுங்கிறாங்க முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி. தெரியும்னு இருந்துச்சுன்னா இதுதான் நாய் ஃபாயில் நல்லா தெரியுது, ஏன்னா எதனால நாய் ஃபாயில் ஆக்கிக்கலாம். விளங்காது தெரியாதுன்னு இருந்தா முந்தினதை பிடிச்சி நாய் ஃபாயில் ஆக்கணுங்கிறாங்க. விளஞ்சப்பா பாரு.
ஆ
வதக்கரல் முசன்னிஃபு ரஹிமஹுல்லா ஃபீமா ஏத்தி, வர இருக்கிற பைத்திலே முசன்னிஃபு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், அன்னஹு விஷயம் இதா கானல் ஃபிஅலு ஒரு ஃபேலு முத்தஅத்தியன் இலா மஃஊலைனி, ரெண்டு மஃஊலின் பக்கம் கடக்கக்கூடியதா இருந்தால், மின் பாபி லன்ன வாஹ்வாத்தியா, லன்னவுடைய பாடத்தில் இருந்தும் அதனுடைய சகோதரிகளின் பாடத்தில் இருந்தும் ரெண்டு மஃஊலின் பக்கம் ஒரு ஃபேல் கடக்கக்கூடியதா இருந்தால், அவ் இலா சலாசத்தி மஃபாயில, அவ் இலா சலாசத்தி மஃபாயில, மூணு மஃஊல்களின் பக்கம் கடக்கக்கூடியதா இருந்தால், மின் பாபி அரா வஹவாத்தியா, அதான் அரா அலம, அரா அலம உடைய பாடத்தில் இருந்தும் அவருடைய சகோதரிகளுடைய பாடத்தில் இருந்தும் மூன்று மஃஊல்களின் பக்கம் ஃபேல் கடக்கக்கூடியதா இருந்தால், ஃபல் அஷ்ஹரு பிரபல்யமான செய்தி என்னவென்றால், இந்த நஹ்வியின் நஹ்வீன்களிடத்தில் பிரபல்யமான விஷயம் மன்உ இகாமத்தி சானி பி பாபி லன்ன, லன்னவுடைய பாடத்தில் இரண்டாவது மஃபூலை நாய் வாயிலா நிப்பாட்டுவது தடை.
فاعلة
வஸ்ஸானி வஸ்ஸாலிசி, இரண்டாவதையும் மூணாவதையும் ஃபி பாபி அரா அலம, அரா அலமவுடைய பாடத்திலே இரண்டாவது மஃபூலையும் மூணாவது மஃபூலையும் நாய் வாயிலா நிப்பாட்டுவது தடை என்பதாயிருக்கும். அதுதான் பிரபல்யமான செய்தி. வலாக்கினில் முசன்னிபு ரஹிமஹுல்லா, ஆனா நம்முடைய முசன்னிபு ரஹ்மத்துல்லாஹி இப்னு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி இருக்காங்கல்ல, அவங்க லம் யரல் மன்அ, அந்த தடையை விளங்கவில்லை. லன்னுடைய பாடத்தில் இரண்டாம் மஃபூல் நாய்பாயில் வருவதையும் அரா ஆலமுடைய பாடத்தில் இரண்டாவதும் மூணாவது நாய்பாயில் வருவது தடை என்பதை அவர்கள் விளங்கலை.
மூணாவது பாடம்
ரைட்டா? வலாக்கினில் முசன்னிபு ரஹிமஹுல்லா, நம்ம அல்பியாவோட முசன்னிபு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களும் பெரிய நஹ்வி தானே, லம் யரல் மன் தடையை விளங்கலை. இதா உமின லபுசு, குழப்பம் அச்சம் தீரப்பட்டிருக்குமே ஆனால் இது ஊரில் மக்சூதி மினல் கலாமி, பேச்சில் இருந்தும் நோக்கம் தெளிவாவது கொண்டு, பேச்சிலிருந்தும் நோக்கம் தெளிவாவது கொண்டு குழப்பம் அச்சம் தீரப்பட்டிருந்தால் அந்த தடையை நம்ம முசன்னிபு ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்யல, விளங்கல.
தெளிவாகுவதை கொண்டு
எடுத்துப்பா கால சொல்றாங்க, ஃபீபாபி லன்ன, லன்னவுடைய பாடத்திலேயும் வாரா அராவுடைய பாடத்திலேயும் அல் மன்உ லன்னுடைய பாடத்தில் இரண்டாம் மஃபூலை நாய் வாயிலா கொண்டு வருவது தடைங்கிறது. அரா அலாமுடைய பாடத்துல ரெண்டாவதையும் மூணாவதையும் நாய் வாயிலா கொண்டு வருவது தடை என்பது இஷ்டகர என்ன செஞ்சிருச்சு, பிரபல்யமாயிடுச்சு.
ரெண்டாவது மூணாவது மஃஊலை பிரபல்யமாகிவிட்டது.
ஆனா வலா அரா மன்அன், தடையை நான் விளங்கல. இதா லஹரல் கஸ்து, நோக்கம் தெளிவாகிவிட்டால் தடையை நான் என்ன செய்யல, விளங்கலன்னு முசன்னிபு ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க.
விலங்கல.
பைத்துக்கு அர்த்தம் விளங்குதா?
ம் ம்
பைத்துக்கு அர்த்தம் விளங்கிருச்சா?
ம்
ம்
ஃபீ பாபி லன்ன, லன்னவுடைய பாடத்திலே இதுதான் கேட்டேன். லன்னவுடைய பாடம்னா என்ன? இங்க தெளிவா போடுறாங்க பாரு. ஒவ்வொரு லன்னவுடைய பாடம் என்பது மாக்கான ஃபீல் மஃபூலு சானி, ரெண்டாவது மஃபூலு கபரன் ஃபில் அசல், அசல்லே கபரா இருக்குமே அதுவா இருக்கும். அதுதானே அரா ஆலம்னாலே என்னவா அர்த்தம்?
ம்
அது முப்ததா கபர்ல தானே நுழையும்.
அசல் ஹபர் முப்ததா ஹபர்.
இதானே கேட்டேன். லன்னவெல்லாம் எதுல தான் நுழையும்? முப்ததா கபர்ல தான் நுழையும்.
முப்ததா ஹபர்ல தான் உணவு.
அதான் லன்னவுடைய பாடம் என்பது மாக்கான ஃபீல் மஃபூலு சானி, ரெண்டாவது மஃபூலு கபரன் ஃபில் அசல், அசல்லே கபராக இருக்குமே அதுவா இருக்கும். ஆத்தா கசானா ரெண்டாவது மஃபூல் கபரா இருக்காது, நேற்று போயிருக்கும். ஏற்கனவே போயிருக்கும். அதெல்லாம் நேற்று ஒரு சில செய்திகளை சொன்னாங்க. அப்போ லன்னவுடைய பாடம் என்பது ஒவ்வொரு மாக்கான பீஹி அல் மஃபூலு சானி, ரெண்டாவது மஃபூலு கபரன் ஃபில் அசல், அசல்லே கபராக ஆகிவிட்டதே அதுவா இருக்கும். அது லன்னவுடைய பாடத்திலேயும் பாபி அரா, அராவுடைய பாடத்திலேயும் அது என்ன? மிம்மா ஃபீ சலாசத்து மஃபாயில், மூணு மஃபூல்கள் அதில் இருக்குமே, மூணு மஃபூல்கள் அதில் இருக்குமே.
அதில் இருக்குமே
அத்தகைய அராவுடைய பாடத்திலேயும் அல் மன்ஹு ஐ மன்ஹு இகாமத்தி ஆ கைரில் அவ்வலி, முந்தினது அல்லாத நாய் வாயிலா நிப்பாட்டுவது தடை என்பது இஷ்டகர என்ன செஞ்சிருச்சு,
பிரபலியமாகிவிட்டது.
பிரபல்யமாகிவிட்டது.
பிரபல்யமாயிடுச்சு. இப்ப தப்போலு, எனவே நீ சொல்லுவாய் துன்ன செய்துன் காயிம்னு தான் சொல்லுவாய்.
இப்படிதான் சொல்லணும்.
முன்ன செய்தும்
முந்தின மஃபூல் தானே ஜெய்துங்கிறது, அதுதான் நாய் பாயில் ஆக்கணும். காயம்ங்கிற ரெண்டாம் மஃபூல், அதுதான் ரெண்டாம் மஃபூல் ஆக்கிக்கணும். ஜெய்தைத்தான் பிடிச்சி என்ன செய்யணும்? நாய் பாய்க்கலாக்கணும்.
நாய் ஃபைலா
எடுத்துனப்பா துன்ன ஜெய்துன் காயிமுங்கிறது போல. பலா யஜூசு கூடாது, துன்ன ஜெய்தன் காயிமுன்னு சொல்லக்கூடாது. ரெண்டாம் மஃபூலை பிடிச்சி என்ன செய்யக்கூடாது?
நாய்ப்பலாக கூடாது.
நாய் ஃபைலா
நாய் பயிர் ஆகக்கூடாது. ஆனால் நம்ம கால நாலிமோ நம்ம நாலிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்பியாவுடைய முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, லா ராமன் நான் தடையெல்லாம் விளங்கலை, இதான் லஹருல் கஸ்துன்னு கொண்டு வரும். விளங்குதா?
ஆ
நோக்கம் தெரிஞ்சிருச்சுன்னா தன்னுடைய பாடத்துல ரெண்டாவது நாய் வாயில் ஆக்கிடலாம்.
أرى أعلم
அராலம ரெண்டாவது மஃபூலு மூணாவது மஃபூல நாய் வாயில் ஆக்கலாம். நோக்கம் தெரியணும், அவ்வளவுதான். நோக்கம் தெரிஞ்சிருச்சுன்னா தன்னுடைய பாடத்தை ரெண்டாவது பிடிச்சி நாய் வாயில் ஆக்கலாம். அரா அலம ரெண்டாவதையும் மூணாவது பிடிச்சி என்ன செய்யலாம்?
நாய் ஃபைலா.
நாய் வாயிலா ஆக்கலாம்.
நாய்
ரைட்டா? கால நாலிம் ரஹிமஹுல்லா நம்ம நாலிம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, லா அராமன் தடையை நான் விளங்கல, இதா லஹருல் கஸ்து நோக்கம் தெரிந்து விட்டால் தன்னுடைய பாடத்தில் ரெண்டாம் மஃபூல நாய் வாயிலா கொண்டு வருவது தடைங்கிறது நான் விளங்கல. அரா அலமோல வந்து ரெண்டாவது மஃபூல் மூணாவது மஃபூல் நாய் வாயிலா வருவது தடை என்பதை நான் விளங்கல. நோக்கம் தெரிஞ்சிருந்தோம், அவ்வளவுதான். தெரியாதுன்னா கொண்டு வரக்கூடாது. ரைட்டா?
ம்
வலம் எக்குன் ஜும்லத்தன், அது ரெண்டாம் மஃபூல் ஜும்லாவாக இல்லை இல்லாத நிலைமையில், வலா லருப லருப்பாக இல்லாத நிலைமையில், அதான் கேட்டேன். அது என்னவா இருக்கக்கூடாது? ரெண்டாம் மஃபூலு
ظرفا وجملة.
ஜும்லா.
லருப்பா இருக்கக்கூடாது, ஜும்லாவா இருக்கக்கூடாது. அப்படிலாம் வந்துச்சுன்னா முந்தினது பிடிச்சா நாய் வாயில் ஆக்கணும். ரைட்டா? இப்போ தக்குல் நீ சொல்வாய், துன்ன ஜெய்தன் காயிமுன் என்று சொல்வாய். கூடுங்கிறாங்க. ரெண்டாம் மஃபூலை பிடிச்சி நாய் வாயில் ஆக்கியிருக்காங்க பாரு.
ம்
முந்தின மஃபூலை பிடிச்சி ரெண்டாம் மஃபூல் ஆக்கியிருக்காங்க. அப்படித்தானே?
ஆமா.
நம்ம முசன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி நோக்கம் தான் தெரியுது இல்லைங்க. துன்ன ஜெய்தன் காயிமுன் செய்து நிற்கக்கூடியவன் என்று வழங்கப்பட்டான். இதுல என்ன குடிமொழி போகுது? நோக்கம் தெரியுதானே செய்யுது. செய்து நிற்கக்கூடியவன் என்று வழங்கப்பட்டான், வரத்தனை செய்து நிற்கக்கூடியவன் என்று செய்து வழங்கப்பட்டான். ஒழிம ஜெய்தன் ஜெய்துக்கு அறிவிக்கப்பட்டது. பரசுக்க உன் குதிரை முசர்ரஜன் சேனம் அணிவிக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவிக்கப்பட்டது. அர்த்தம் கரெக்டாக தானே வருதே?
ஆமா.
எழுதுனப்பா. இப்போ ஜெய்தன்கிற ரெண்டாம் மஃபூலை பிடிச்சி முதல் மஃபூலை பிடிச்சி என்ன செஞ்சிருக்கோம்? ரெண்டாம் மஃபூல் ஆக்கியிருக்கோம். பரசுக்கை என்ற ரெண்டாம் மஃபூலை பிடிச்சி என்னவாகியிருக்கோம்?
நாய் பயிலாக்கி
நாய் பாயிலாக்கியிருக்கோம். எழுதுனப்பா.
ரைட்டு.
ஒழிலிம ஜெய்தன் பரசுக்க ஜெய்துக்கு உன் குதிரை முசர்ரஜன் சேனம் போடப்பட்டிருக்கு என்று என்ன செய்யப்பட்டுச்சு?
அணி அணி
அறிவிக்கப்பட்டுச்சு. இவன் பரசுக்கை என்ற ரெண்டாம் மஃபூலை பிடிச்சி நாய் பாயில் ஆக்கியிருக்கோம். முந்தின மஃபூலை பிடிச்சி ரெண்டாம் மஃபூல் ஆக்கியிருக்கிறோம். முசர்ரஜங்கிறது மூணாம் மஃபூல் தான். எழுதுனங்க, ஏ விளங்குதா?
ஆ
ஆனா இதெல்லாம் எது ஒரு கஸ்து நோக்கம் தெரியலைன்னா ரெண்டாம் மஃபூலை பிடிச்சி முந்தின மஃபூலா நாய் பாயில ஆக்குனா நோக்கம் விளங்க மாட்டேங்குன்னு இருந்துச்சுன்னா ஆகக்கூடாது. இதாலும் எதுவுரில் கஸ்து, நோக்கம் தெரியவில்லை என்றால் ரெண்டாம் மஃபூலை பிடிச்சி நாய் பாயில் ஆக்குனா அர்த்தம் தெரிய மாட்டாங்க, நோக்கம் விளங்க மாட்டாங்கன்னு இருந்துச்சுன்னா தையனை காமத்துல பலி முந்தினதை நாய் வாயிலா நிப்பாட்டுவது என்ன செஞ்சிடும்? ஆ குறிப்பாயிரும்.
குறிப்பாகிவிட்டது.
பாபி லன்ன லன்னுடைய பாடத்திலையும் வயலம அயலமுடைய பாடத்திலையும் விளங்குதப்பா முந்தினதை நாய் வாயிலா நிப்பாட்டுவது குறிப்பாகிவிடும். அதே பலா தப்புன்னு சொல்லக்கூடாது, துன்ன ஜெய்தன் அம்ருன்னு சொல்லக்கூடாது. இதன் அடிப்படையில் அலா அண்ணா அம்ரன், அம்ரன் என்பது அல் மஃபூலு சானி ரெண்டாம் மஃபூல் என்பது ஒரு ஆரம், அம்ருங்கிறதே ரெண்டாம் மஃபூல் என்பது ஒரு ஆரம்.
இரண்டாம் பிரகாரம்.
துன்ன ஜெய்தன் அம்ருன்னு சொல்லக்கூடாது. இங்க ஜெய்தை அம்ரு என்று வழங்கப்பட்டது, அம்ரை ஜெய்து என்று வழங்கப்பட்டது எப்படினாலும் சொல்லலாம்ல. சில அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க, சொல்றமா இல்லையா? ம் இங்கன்னா ஜெய்து அம்ருன்னு வழங்கப்படும், அம்ர ஜெய்துன்னு வழங்கப்படும். அது எது முந்தினதோ அதான் நாய் பாயிலுங்கனையலாம். விளங்குதா? துன்ன ஜெய்தன் அம்ருன் விளங்குதா? அம்ருங்கிறது ரெண்டாம் மஃபூலு அணி இருந்துச்சுன்னா அது நாய் பாயில் ஆகக்கூடாது, இங்கெல்லாம் உழம்பிடும். அல்ல அண்ணா அம்ரன், அம்ரன் என்பது அல் மஃபூலு சாணி ரெண்டாம் மஃபூல் என்பது ஒரு ஆரம். துன்ன ஜெய்தன் அம்ரு என்று சொல்லப்படாது. வலா ஒழிலிமே ஜெய்தன் ஹாலிதன் உந்தலிக்கன் சொல்லக்கூடாது. விளங்குதா? ஜெய்துக்கு ஹாலிது செல்லக்கூடியவன் என்று அறிவிக்கப்பட்டுச்சுன்னா சொல்லக்கூடாது, இங்கன்னா உழம்பிரும். விளங்குருக்கு என்ன? ஜெய்துக்கு அறிவிக்கப்பட்டுச்சா ஹாலிதுக்கு அறிவிக்கப்பட்டுச்சாலாம் இங்கே தெரியாது. இல்லை ஒன்று ரெண்டு பேருக்கும் அறிவிக்கப்படும், ஜெய்துக்கும் அறிவிக்கப்படும் ஹாலிதுக்கும் அறிவிக்கப்படும். ரைட்டா? அது எங்கனையெல்லாம் பிரச்சனை வரும். அது எந்த மாதிரி இடங்கள்லாம் நாய் பாயில முந்தி கொண்டு வரணும், முந்தினது தான் நாய் பாயில். விளங்கிச்சா விளங்கலையா? விளங்கிருச்சா? போல இருந்துச்சுன்னா ஒன்றை நாய் பாயில ஆக்கிட்டோம்னா மற்றதுக்கெல்லாம் நசவு தான் செய்யணும். மற்றதுக்கெல்லாம் என்ன செய்யணும்?
நசப் தான் செய்யணும்.
நசவு தான் செய்யணும். விளங்குதப்பா? லெஃப்டில் நசவு செய்யணும், அது மகல்ல நசவு செய்யணும். ரெண்டு மூணையெல்லாம் பிடிச்சி நாய் பாயில் ஆகக்கூடாது. ஏன் ரெண்டு மஃபூல மூணு மஃபூலையெல்லாம் ஏன் நாய் பாயில் ஆகக்கூடாதுன்னா ஃபாயில் ஒன்று தானங்க வரும்.
ஆமாம்.
ஃபாயிலே ஒன்று தான் வருங்கும் போது நாய்பா வரக்கூடியது வந்து ரெண்டு மூணா எப்படி வரும்? மஃபூல் ரெண்டு மூணா வரலாம்,
ஆமாம்.
ஃபாயில் ஒன்று தானே. அது மாதிரி நாய் பாயில் ஒன்று தான். ஒன்னே ஒன்றுக்கு நாய் பாயில் ரபு செஞ்சுட்டு மற்றதுக்கெல்லாம் என்ன செஞ்சிடணும்?
அன்சப்.
லெஃப்டில் நசவு செய்யணும், மகல்ல நசவு செய்யணும். எடுத்துறேன்.
ஆ.
அதுதான் இந்த பைத்தில் சொல்றாங்க. விளங்கிருச்சா செய்தியே? வலவு கானலில் ஃபேலி, ஒரு ஃபேலுக்கு மஅமூலானி ரெண்டு மஅமூல் இருக்குமே ஆனால், ஃபஅக்ஸர ரெண்டை விட அதிகமானது இருக்குமேயானால் அகம்த வாஹித மின்ஹா அதிலிருந்து ஒன்றே ஒன்றை நீ நிப்பாட்டுவாய்.
அதிகமாக
மகாமல் ஃபாயிலி ஃபாயிலுடைய இடத்துக்கு நிப்பாட்டுவாய். மகாமல் ஃபாயிலி முகாமல் ஃபாயிலி அப்படின்னாலும் சொல்லிக்கலாம். எழுதுனப்பா.
ஆ
வலவு கான லில் ஃபிஇலி ஒரு ஃபேலுக்கு மஃஊலானி ரெண்டு மஃபூல் இருந்தால் ஃபஅக்ஸர ரெண்டை விட அதிகமான மாமூல் இருந்தால் அகம்த வாஹித மின்ஹா அவைகளிலிருந்து ஒன்றே ஒன்று நிப்பாட்டுவாய். மகாமல் ஃபாயிலி ஃபாயிலுடைய இடத்தில் நிப்பாட்டுவாய். நசப்தல் பாக்கிய மிச்சம் உண்டானதுக்கெல்லாம் நீ நசவு செஞ்சிருவாய். மிச்சம் உண்டானதுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று தான் நாய் வாயிலாகணும்.
நசபு செஞ்சிருவாய்.
மற்றதுக்குள்ள மஃபூல் பிரான் நசவு செஞ்சிட வேண்டியது. இலா ஹாதல் மானா இந்த கருத்தின் பக்கமே அஷார நாலிமு ரஹிமுல்லா பி கௌலிஹி தன்னுடைய சொல்லை கொண்டு முசன்னிஃப் பிரான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சுட்டி காட்டினான். வமா சிவன்னா இபி மிம்மா உல்லிகா பிர்ராஃபிஇன் நஸ்பு லஹு முஹக்ககா.
وما سوى النائب مما علقا بالرافع النسب له محققا.
வமா சிவன் நாயிபி நாயிஃபாயிலை தவிர உண்டானதாகிறது. நாயிஃபாயிலை
தவிர உண்டானதாகிறது.
வமா இல் மஃபூலு சிவன் நாயிபி என்ன கீழே இறங்கிட்டனோ.
ஆமா.
வமா சிவன் நாயிபி நாயிஃபாயிலை தவிர உண்டானதாகிறது. மிம்மா உல்லி கபீர் ராஃபி ஃபேலை கொண்டு சம்பந்தப்படுத்தப்பட்டதிலிருந்து தான். ராஃபினா ஃபேலுன்னு அர்த்தம். ரப்பு செய்யணும்னா ஃபேலு தானப்பா. ஃபேலை கொண்டு சம்பந்தப்படுத்தப்பட்டதிலிருந்து தான் நாயிஃபாயிலை தவிர உண்டானதாகிறது. அந்நஸ்பு நஸ்பாகிறது ரெண்டாவது முப்ததா. மாங்கிறது முப்ததா ரெண்டாவது முப்ததா. லஹு ஆ விளங்குதப்பா. அந்நஸ்பு நஸ்பாகிறது லஹு அந்த நாயிபாயில் அல்லாததற்கு இருக்கிறது. முஹக்கக்கன் அதுவுமோ தரிப்படுத்தப்பட்ட நிலைமையிலே இருக்கிறது, உறுதி செய்யப்பட்ட நிலைமையிலே இருக்கிறது. நாயிபாயிலுக்கு மட்டும் செய்வோம், அதை தவிர உண்டான மற்றதுக்கெல்லாம் என்னதுதான் நசப்பு தான். அடுத்த வருதா கரெக்டா வருதா? இப்படி ஒமா சிவன் நாயிபி நாயிபாயிலை தவிர உண்டானதாகிறது. இம்மா உள்ளிக்கு பி ராஃபி செயலை கொண்டு சம்பந்தப்படுத்தப்பட்டதிலிருந்து தான். செயலை கொண்டு
சம்பந்தப்பட்டதில்தான்.
இம்மா உள்ளிக்கு பி ராஃபி செயலை கொண்டு சம்பந்தப்படுத்தப்பட்டதிலிருந்து தான் நாயிபாயிலை தவிர உண்டானதாகிறது. அந்நஸ்பு லஹு அதற்கு நஸ்பாகிறது. நாயிபாயிலை தவிர உண்டானதற்கு நஸ்பாகிறது ஆ இருக்கிறது.
நசபு செய்வதாகிறது. முஹக்ககா
அதுவுமோ முஹக்கக்கன் சரிப்படுத்தப்பட்ட நிலைமையில என்ன செய்த இருக்கின்றது.
இருக்கிறது.
கிளீனா வந்துருச்சு அர்த்தம். இதுக்கு அர்த்தம் வந்துருச்சுல்ல.
அல் மஹமூலு சிவன் நாயிபி அனில் ஃபாயிலி, ஃபாயிலுக்கு பாரமாகக்கூடியதை தவிர உண்டான மஅமூலாகிறது. எத்தனை அர்த்தம் வைக்கிறது? எப்படி? ஃபாயிலுக்கு இல்ல ஃபாயிலுக்கு பாரமாகக்கூடியதை தவிர உண்டான மஅமூலாகிறது.
நாய் ஃபாயில் தவிர்த்துள்ள
இம்மா உள்ளிக்க பி ராஃபி, ஃபேலை கொண்டு சம்பந்தப்படுத்தப்பட்டதில் இருந்துதான் ஃபாயிலுக்கு பாரமாகக்கூடியதை தவிர உண்டான மஅமூலாகிறது. அந்நஸ்பு லகுவதற்கு நஸ்பாகிறது இருக்கிறது. முஹக்கக்கன் உறுதி செய்யப்பட்ட நிலைமையில் என்ன செய்த இருக்கிறதே.
இருக்கிறது.
லிமா சிவா லிமா சிவாஹு நாயிஃபாயிலை தவிர உண்டானதற்கு. இம்மா உள்ளிக்க பில் ஃபேலி, ஃபேலை கொண்டு இல் ஃபேலில் முஸ்னதியில் நாயிபி, நாயிஃபாயிலின் பக்கம் எடுத்தனேப்பா. இப்படி நாய் எடுத்தனா நாயிஃபாயிலின் பக்கம் சம்பந்தப்படுத்தப்பட்ட ஃபேலை கொண்டு சம்பந்தப்படுத்தப்பட்டதில் இருந்தான்.
நாய்
அப்படிதானே? நாயிஃபாயிலின் பக்கம் இணைக்கப்பட்ட ஃபேலை கொண்டு சம்பந்தப்படுத்தப்பட்டதில் இருந்தான். எட்டு அர்த்தம் வைக்கிறதே? நாயிஃபாயிலின் பக்கம் இணைக்கப்பட்ட ஃபேலை கொண்டு சம்பந்தப்படுத்தப்பட்டதில் இருந்தான் நாயிஃபாயிலை தவிர உண்டானதற்கு நசுபு இருக்கிறது.
இணைக்கப்பட்ட பெயரை
நசுபு என்ன செய்த இருக்கிறது.
இருக்கிறது.
அப்ப நாயிஃபாயிலுக்கு மட்டும்தான் என்ன செய்யணும்? ரஃபு செய்யணும். மட்டும் நசுபு தான்.
நசபு செய்யணும்.
அது என்ன நாயிஃபாயிலை தவிர உண்டானதுன்னா என்ன? கல் அருஃபில் அருஃபை போல, வல் மஸ்தரி மஸ்தரை போல, வல் ஹாலி ஹாலை போல, வல் தமீசி தமீசி போல, வகைரி ஆய்வியில் அல்லாதை போல. லர்பு மஸ்தரு ஆலு தமீசி இது அல்லாத மற்றவைகள்லாம் எல்லாத்துக்கும் என்ன செய்ய வேண்டியதுதான்? நசுபு தான் செய்யணும். எழுதுனப்பா? ஆல கவுனி நஸ்பி, அந்த நசுபுமோ வாக்கக்கன் உறுதி செய்யப்பட்டிருக்கிற நிலைமையிலே நஸ் நசுபு இருக்கிறது. லர்புக்கு மஸ்தருக்கு ஆளுக்கு தமீசு கேட்டேன். மற்ற மஃபூல் மஃபூல் முத்தலக்கா இருந்தாலும் தான், இதுவாக இருந்தாலும் செய்யலாம். எல்லாத்துக்கும் என்னதான் இருக்குது? நசுபு தான்.
நசபு தான்.
நாய் ஃபாயிலுக்கு மட்டும்தான் என்ன செய்யணும்? ரஃபு செய்யணும். அந்த ரஃபு செய்யறதுங்கிறது வந்து அந்த நசுபு செய்யறதுங்கிறது லெபுல்ல இருக்கலாம், அல்லது இம்மா லெபுதன், அந்த நசுபு என்பது லெபுல்ல இருக்கும்.
மஹல்ல இருக்கலாம்.
இதாக்கான கைர ஜாரிம மஜ்ரூரின், அந்த மஅமூல் ஜார் மஜ்ரூர் அல்லாதா இருந்தால் நசுபு லெபுல்ல இருக்கும். உதாரணமாக கௌரிக்கு துரிப செய்துன் யௌமல் ஹமீஸ் அமாமக்க லர்பன் ஷதீதா அங்கிறதை போல. பாத்தியப்பா? ஏய் துரிப செய்துன் செய்து அடிக்கப்பட்டான், யௌமல் ஹமீஸ் இன்னைக்கு வியாழக்கிழமை தானே, வியாழக்கிழமையில அடிக்கப்பட்டான், அமாமக்க உனக்கு முன்னால் அடிக்கப்பட்டான், லர்பன் ஷதீதன் கடுமையான அடியாக அடிக்கப்பட்டான்.
ஆமா.
பத்தியா இங்க எத்தனை இது வந்திருக்கு பாரு. ஜெய்துங்கிறது நாய் வாயில், யௌமல் ஹமீஸுங்கிறது லர்பு, அமாமக்கங்கிறது லர்பு, லர்பு தான்.
எல்லாருக்கும்
லர்பன் ஷதீதாவுக்கு தெரிக்கும் என்ன? மஃபூல் முத்தலக்கு, மஃபூல் முத்தலக்கு மௌசூபு ஷதீத் என்கிற சிபத்து.
அப்ப ஜெய்துன் என்ற அந்த மாமூலுக்கு மட்டும் நாய் பயன்பாடு ரஃபு செஞ்சிட்டோம். மற்ற எல்லாத்துக்கும் யௌமல் ஹமீஸ் அமாமக்க லர்பன் சதீதா எல்லாத்துக்கும் என்னது நசப் வந்துருச்சு.
நசபு லர்பன் ஷதீதன் நசபு செஞ்சுட்டான்.
இந்த நாலு மாமூல் வந்திருக்கு. மொத்தம் எத்தனை மாமூல் வந்திருக்கு?
நாலு மாமூல்.
ஜெயிது ஒன்று வந்திருக்கு, யௌமல் ஹமீஸ் ஒன்று வந்திருக்கு, அமாமக்க ஒன்று வந்திருக்கு, லர்பன் ஷதீதன் இதுக்குல சிபத்து லர்பனுக்கு. இந்த வேலுக்கு நாலு மாமூல் வந்திருக்கு. அதுல ஜெயிதுக்கு மட்டும் என்ன செஞ்சிருக்கோம்? நாய் பயன்புறா ரஃபு செஞ்சுட்டு யௌமல் ஹமீஸ் என்பதற்கு நசப் செஞ்சுட்டோம்.
ரஃபு செஞ்சுட்டு
லர்பின் என்பது ஆரம் அமாமக்கு லர்பின் என்பது நசப் செஞ்சிருக்கிறோம். லர்பன்கிற மஃபூல் முத்தலுக்கு அதுக்கும் மஃபூல் முத்தலுக்கு ஒரு நசப் செஞ்சிருக்கோம். ஷதீதுங்கிறது லர்பனுக்கு சிபத்து. எழுதுனப்பா
ஆ
விளங்கி படிக்கிற ரேட் தானே? தம்மை விடத்தில் முசிபல் மஃபூல் உள்ளதி லம் யனுபு நாயிபா இலா வராத மாமூல் நசபு செய்யப்பட்டிருக்கிறது. பின் அடி உழைத்திய ஜெய்துன் தீனாரன் உழைத்திய தீனாரும் ஜெய்தன் ஆ போன்றதிலே நாயிபாயிலை தவிர உண்டானதுக்கு நசபு செய்யப்பட்டிருக்கு. இங்க பாரு, ஓத்திய செய்தில செய்து நாயிபாயிலு அது அதுக்கு நசபு செஞ்சிட்டோம். அடுத்து உளம்பாதுங்கிறதுனால ஊத்திய தீனார் ரெண்டாம் மஃபூலுக்கு நாபி பால்வார் ரஃபு செஞ்சிட்டோம். அது முதல் மஃபூலுக்கு என்ன செஞ்சிருக்கோம்? நசபு செஞ்சிருக்கோம்.
செஞ்சிருக்கோம்.
ரைட்? இதெல்லாம் உளம்பாதுங்கிறதுனால இப்படி மாத்திட்டோம். ரைட்டா? அதான் சொல்றாங்க மின் சம்ம இவ்விடத்தில் அர்த்தம் முசிபல் மஹமூல் உள்ளதி லம் யனுபு ஃபீ நஅபி உஅத்திய ஜெய்துன் தீனாரன் ஓத்திய தீனாரும் ஜெய்தன் போன்றதிலே நாயிபாயிலை தவிர உண்டான மஃஊலுக்கு நசுபு செய்யப்பட்டிருக்கிறது. ரைட் தானே? ஆ ஜெய்துங்க நாயிபாயிலே அது தீனாருக்கு நசுபு செஞ்சிட்டோம்.
ம்
ரெண்டாவதுல ஊத்திய தீனார்ல தீனார் நாயிபாயிலே ஜெய்துக்கு என்ன செஞ்சிருக்கோம்? நசுபு செஞ்சிருக்கோம்.
செஞ்சிருக்கோம்.
ரைட்டா? அது உள்ள லெவலில் நசுபு வந்துருச்சு. இதுல உள்ள எங்க நசுபு வந்துருச்சு?
எஃப்ல
இப்போ இம்மா மஹல்லன் ஒன்று மஹல்லில் நசுபு செய்யப்படும். ஏ யாரு மஜ்ரூரா இல்லாட்டா டக்குன்னு லெஃபுல்லையே இங்க ஜெய்தன் லெஃபுல்ல தான் நசுபு செஞ்சிருக்கோம். யௌமல் ஹமீஸு அமாமக்க லர்பன் செஞ்சுனா லெர்ஃபுல்ல செஞ்சிட்டோம். ஏன்னா மாமூல் நான் யார் மஜ்ரூரா இல்லை, யார் மஜ்ரூரா இருந்தா நசுபு எங்க போயிடும்?
மஹல்
மஹல்ல
இம்மா மஹல்லன் ஒன்று மஹல்லில் நசுபு செய்யப்படும். இன்கான ஜாரமும் மஜ்ரூரா அந்த மஹமூல் என்னவா இருந்துச்சுன்னா ஜார் மஜ்ரூரா இருந்தா மஹல்லிலே நசுபு செய்யப்படும்.
ஜார்
அவு ஃபீதா நுஃபிக ஃபிஸ்ஸூரி நஃப்கத்துன் வாஹிதத்துன் பார்பா நஃப்கத்துன் வாஹிதத்துன் நாய்பாலுக்கு ரஃபு செஞ்சிட்டோம். ஃபிஸ்ஸூருங்கிறது மஃபூல் தானே, அதுக்கு என்ன செஞ்சிருக்கோம்?
மஹல்ல.
மஹல்லில் தான் நசுபு. ஃபிஸ்ஸூரிங்கிறது யார் மஜ்ரூர் இல்லைங்க, தன்னுடைய முத்தல்லக்கு தானே, அது நசுபு தான் முத்தல்லக்கு. மஹல்லில் தான் நசுபு ஃபிஸ்ஸூரிக்கு. எத்தனைப்பா? இதான் நூ நுஃபிக ஃபிஸ்ஸூரி நஃபகத்துன் வாஹிதத்துன் கொம்பில் ஒரு ஊது ஊதப்பட்டால், கொம்பில் இஸ்ராஃபில் தான் ஊதுவாங்களா?
ஊது ஊதப்பட்டால்
குர்ஆனை தானே பாது.
ஆமா.
இப்போ சூரிங்கிறது ஜாரு மஜ்ரூரா இருக்கு, அதுவே நசுபு மஹல்லுல தான். நஃபகத்துன் வாஹிதத்துங்கிறது
நாய் ஃபைல்.
நாய் பாயில். அப்போ நாய் பாயிலா வரக்கூடியதுக்கு மாத்திரம் ரபு செய்யணும், மற்றதுக்கெல்லாம் என்ன செஞ்சிடணும்?
ரஃபா செய்யணும், நசபு செய்யணும்.
ஏன் மற்றதுக்கெல்லாம் ரபு செஞ்சாயின்னா
வாய் ஒன்று.
எங்க வாயிலே ஒரே ஒரு வாயில் தான் வரும், அது ஒரு வாயிலுக்கு தான் ரபு செய்ய முடியும்.
நாய் ஃபைல். ஆமாம்.
வாயிலே ஒன்று தான் வருங்கும் போது நாய் பாயில் எப்படி ரெண்டு மூணா வரும்? ஒரிஜினலுக்கே ஒன்று தானப்பா.
ஆமாம்.
அப்போ பாரமா வரக்கூடியது எப்படி ரெண்டா வரும்? ரைட்டுதானப்பா, ரைட்டுதானப்பா.
ஆ.
இப்போ இல்லத்து தாலிக்கு இதற்கு காரணம் என்ன? நாய் பாயிலுக்கு மட்டும் ரபு செஞ்சுட்டு மற்றதுக்கெல்லாம் என்ன செய்யுங்க, நசுப்பு செய்யுங்கன்னு ஏன் சொல்றாங்க? இல்லத்து தாலிக்கு இதற்கு காரணம் அண்ணல் வாயில வாயிலு லாயக்குன் இல்லா வாஹிதன், என்ன செய்யாது, ஒன்றை தவிர வராது.
ஒன்றாய் தவிர ஆகாது.
பக்கதாலிக்கு நாய் புகு, நாய் வாயிலும் அங்கனதான், நாய் வாயிலும் அப்படித்தான் வரும்.
அங்கன தான்.
வாயில் எப்படி ஒன்று வருமோ அது மாதிரி நாய் வாயிலும் என்ன செய்யும், ஒன்று தான் வரும், ரெண்டு மூணுலாம் என்ன செய்யாது, வராது.
ஒன்று தான் வரும்.
ஆகவே தான் நாய் வாயிலை திருவிழா பண்றதுக்குலாம் என்ன செய்யணும் சொல்லுவா?
நசபு செஞ்சிடணும். நசபு செய்யணும்.